அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டார்கெட் ஹண்ட்ரட் சீரீஸில் முதல் வீடியோ சார்க் அமைப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் அப்படின்னு சொல்லலாம். வரவிருக்கிற T N P S C group two two A எக்ஸாமுக்கு உண்டான ஒரு சீரீஸ் அப்படின்னு சொல்லலாம். இருக்கிற இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாம் டெய்லி ஒரு வீடியோ மாதிரி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இது போல் வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு சார்க் அமைப்பு அப்படின்னா அதோட விரிவாக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். So South Asian Association for Regional Cooperation, ஓகேங்களா? அதுதான் சார்க் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பு அப்படிங்கிறது தான் அதோடைய விரிவாக்கம். ஓகேங்களா? சார்க் அமைப்போட தோற்றம், ஏன்னா ஒரு அமைப்பு அப்படின்னு இருந்தால் அந்த தோற்றம் எப்போ அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ தோற்றம் எப்போ அப்படின்னா டிசம்பர் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் அதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் டிசம்பர் எட்டாம் தேதி அதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஒரு அமைப்பு அப்படிங்கிறது? எதுக்காக ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னா பொருளாதார ஒத்துழைப்பு. ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் அந்த வர்த்தகம் தான் முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. பொருளாதார ஒத்துழைப்பு, அதை மேம்படுத்துறது, மக்களோட நலன் மற்றும் தெற்காசிய நாடுகளுக்கு இடையே நெருக்கமாக வரலாற்று மற்றும் பண்பாட்டு தொடர்பை வளர்த்தெடுக்க. ஏன்னா நம்ம பக்கத்து பக்கத்து நாடு, ஓகேங்களா? இதில் இருக்கிற அந்த நம்ம பண்பாட்டு தொடர்பு இருக்குல்ல, அதையும் நம்ம வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நோக்கமாக வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க, இந்த சார்க் அமைப்போட தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு தான் அந்த தலைமையகம் அப்படிங்கிறது செயல்பட தொடங்குது. ஓகேங்களா? நேபாளம், சார்க்கோட தலைமையிடம் வந்து நேபாளத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. நேபாளத்தில் காத்மண்டு, அதாவது நேபாளத்தோட தலைநகர் அப்படின்னு சொல்கிற இந்த காத்மண்டுல தான் அதனுடைய செயலகம் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜனவரி பதினேழு தான் அந்த தலைமை செயலகம் அப்படிங்கிறது ரன், அதாவது தொடங்க செயல்பட ஆரம்பிக்குது. ஓகேவா? முதல் தலைவர், சார்க் அமைப்போட முதல் தலைவர், ஏன்னா உங்களுக்கு முதல் மாநாடு முதல் தலைவர் அப்படிங்கிறத கேட்பாங்க கண்டிப்பாக. ஸோ இப்போ முதல் தலைவர்னா அபுல் ஆசான் அப்படிங்கிறவர் தான். முதல் தலைவர் யாரு? அபுல் ஆசான். தற்போதைய தலைவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோலம் சர்வார் அப்படிங்கிறவர் தான். ஓகேங்களா? கோலம் சர்வார், கோலம் சர்வார் தான் தற்போதைய தலைவராக இருக்கிறாரு. பங்களாதேஷை சேர்ந்தவர். கோலம் சர்வார் வந்து பங்களாதேஷை சேர்ந்தவர். ஸோ ஒருத்தர் தலைவராக இருக்கிறாரு அப்படின்னா மூணு வருஷம், ஸோ அவருடைய பதவி காலம் மூணு வருஷம் வந்து அவருடைய பதவி காலமாக இருக்கும். ஓகேங்களா? முதல் மாநாடு எப்போ நடந்துச்சு? முதல் மாநாடு டிசம்பர் ஏழு எட்டு. ஓகேங்களா? ஸோ ரெண்டு நாள், டிசம்பர் ஏழாம் தேதியும் எட்டாம் தேதியும் நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் வங்கதேசம் டாக்கா நகரில் நடக்குது. ஸோ அங்கே தான் கிரியேட் பண்ணுறாங்க. தொடங்கின இடமும் அதுதான், அங்கே தான் முதல் மாநாடு நடக்குது, வங்கதேசத்தில் டாக்கா நகரில் நடக்குது. ஓகேவா? கடைசி மாநாடு எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு நேபாளத்தில் நடந்துச்சு. ஸோ அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் இடையே பிரச்சனை போயிட்டு இருக்கிறதால நிறையா தடவை வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலு நேபாளத்தில் நடந்துச்சு, காத்மண்டுல. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறில் பாகிஸ்தானில் நடக்க வேண்டியது. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் பெண்டிங்லேயே தான் போய்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலில் நேபாளத்தில் நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறில் பாகிஸ்தானில் நடக்கணும். ஸோ அப்போ வந்து இந்தியா கலந்து கொள்ளாது அப்படிங்கிறதால அப்படியே பெண்டிங்லேயே ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ மொத்தமாக இது வரைக்கும் பதினெட்டு மாநாடுகள் நடந்திருக்கு. இது வரைக்கும் மொத்தமாக பதினெட்டு மாநாடுகள் வந்து நடந்திருக்கு. தெற்காசிய தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம், அது இந்த அமைப்பு தோன்றுனதே இந்த வர்த்தகத்துக்காக தான். ஸோ அப்படியே தெற்காசிய தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் எப்போ போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் தான் நடைமுறைக்கே வருது. அதுக்கு முன்னாடி போட்டாலும் அமலுக்கு வந்தது ரெண்டாயிரத்தி ஆறில் தான். ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்க, இப்போ சார்க் நாடுகள். ஓகேங்களா? சார்க் நாடுகள் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு. சார்க் நாடுகள் வந்து எட்டு இருக்குது. பார்வையாளர் அந்தஸ்து வந்து ஒரு ஆறு ஆறு நாடுகளுக்கு கொடுத்துருக்காங்க. எட்டு உறுப்பு நாடுகள் இருக்குது, பார்வையாளர் அந்தஸ்து ஒரு ஆறு நாட்டுக்கு இருக்குது. ஓகேவா? ஸோ உறுப்பு நாடுகள் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்தியா, பாகிஸ்தான், நேபாளம், பூட்டான், வங்கதேசம், இலங்கை, ஆப்கானிஸ்தான், மாலத்தீவு அப்படின்னு ஒரு எட்டு நாடுகள் இருக்குது. இந்த ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழு பதினாலாவது மாநாட்டில் தான் அதை சேர்க்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு பதினாலாவது மாநாட்டில் தான் உறுப்பு நாடாக ஆப்கானிஸ்தானை சேர்க்குறாங்க. ஓகேவா? ஸோ இது எப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம், ஷார்ட்கட் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த உறுப்பு நாடுகளை I M A I M three B S N L, I M three B S N L அப்படின்னு நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படின்னா ஐ அப்படின்னா என்ன? இந்தியா. ஏ அப்படின்னா ஆப்கானிஸ்தான் வரும். ஏன்னா ஆப்கானிஸ்தானோட கிரிக்கெட் டீமோட ஹோம் கிரவுண்ட் அப்படின்னு நம்மளை தான் சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம நாட்டில் இருக்க கிரவுண்ட்ஸை தான். ஸோ அப்போ ஆப்கானிஸ்தானை பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது என்ன இருக்குது உங்களுக்கு? மாலத்தீவு. த்ரீ. ஓகேங்களா? த்ரீ பி அப்படின்னா என்ன வரும் உங்களுக்கு வந்து பங்களாதேஷ் வரும், பாகிஸ்தான் வரும். புரியுதுங்களா? எஸ் ஸ்ரீலங்கா, என் நேபாள். புரியுதுங்களா? ஸோ அவ்வளோதான் மேட்ரு. ஈஸியாக நம்ம மெமரி பண்ணிக்கிட்டு போயிடலாம். ஸோ அடுத்தது பூட்டான், இன்னொரு பீக்கு வந்து பூட்டான் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோதான் மேட்ரு. இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இது போல் வீடியோக்கள் நிறைய நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.